அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். நிறையா பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிகமாக ஓதலாம் தெரியாது, ஈஸியாக ஓதுற மாதிரி ஏதாச்சும் ஒரு அமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே ஈஸியான அமல் தான் இது. இதை ஓத தெரியாதவங்க கூட ஈஸியாக ஓதலாம். அதே மாதிரி நல்லா ஓத தெரியாதவங்களுக்கும் இந்த அமல் இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த அமல் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த அமலை நம்ம ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமல்களிலேயே மிக சிறந்தது, அதாவது திக்ருகளிலே மிக சிறந்த கலிமாவை நம்ம ஓதி இந்த அமலை ஆரம்பிக்கணும். லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற கலிமா எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் அதனுடைய நன்மை அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. அல்லாஹ் மறுமை நாளில் 7 வானத்தையும் 7 பூமியையும் ஒரு தராசுலையும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமா ஒரு தராசுலையும் வச்சான்னா அந்த 7 வானம் மற்றும் பூமிங்கிறது இந்த கலிமாவை விட எடை கம்மியாக இருக்குமாமா. இந்த கலிமா தான் அது எல்லாத்தையும் விட எடை அதிகமாக இருக்குமாமா. அப்படிப்பட்ட கலிமா தான் இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமா. எல்லாத்த விடையுமே நன்மையை அதிகமாக நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கலிமாவாக இது இருக்குது.
நம்ம இப்போ ஓத போகிற இந்த இஸ்மை அல்லாவை புகழ்கிற விதமாக இருக்கும். யா அர்ஹமர் ராஹிமீன். நம்ம இந்த இஸ்மின் மூலியமாக அல்லாட்ட யா அல்லா நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக சிறந்த கிருபையாளன் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாவை புகழ்கிறோம். நம்ம அல்லாவை புகழும் போது அல்லாஹ் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறான். நம்ம எந்த ஒரு துவா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறதும் அல்லாவை புகழ வேண்டியதும் ரொம்பவே அவசியம். அப்போ இந்த யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற இந்த இஸ்மையும் குறைஞ்சது 71 முறையிலிருந்து அதிகபட்சமாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஓதிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு 71 முறையிலிருந்து ஒரு 300 முறை அந்த மாதிரி ஓதிக்கலாம். இல்லை 300 விட அதிகமாக ஓத முடியும் அப்படின்னாலும் அதை விட அதிகமாகவும் ஓதிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஓத வேண்டியது சலவாத்து. இந்த அமல்னு மட்டும் கிடையாது, மற்ற எந்த அமல் செஞ்சாலுமே நம்ம அந்த அமலில் சலவாத்தையும் முக்கியமாக சேர்த்துக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நீங்கள் எப்போ துவா செய்தாலும் சலவாத்து சொல்லி அல்லாவை புகழ்ந்து அதுக்கப்புறமா துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம அல்லாவை புகழணும், அதுக்கப்புறம் சலவாத்து சொல்லி தான் நம்ம துவா செய்யணும். அப்போ இந்த அமல்லையும் ஃபஸ்ட் நம்ம அல்லாவை புகழ்ந்துட்டோம், அதுக்கப்புறமா நம்ம சலவாத்து ஓதணும். இந்த சலவாத்தையுமே குறைஞ்சது 71 முறையிலிருந்து அதிகபட்சமாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஓதிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஓத வேண்டியது அல்லாவோட ஒரு இஸ்மு, யா முஜீபு அப்படிங்கிறது அந்த இஸ்மு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா துவாவை ஏற்பவனே அப்படிங்கிறதான் இதோட பொருள். நம்ம அல்லாவோட இஸ்மை நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை உணர்ந்து அதற்கான இஸ்மை நம்ம தேர்ந்தெடுத்து ஓதும் போதும் நம்மளோட துவாக்கள் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹு நம் அனைவருடைய துவாக்களையுமே விரைவில் கபூல் செய்து கொடுப்பானாக, ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.